அஜித் சினிமா விட்டு விலகி போயிடுவாரோ, போனால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறவங்களுக்கு வேணா இது வந்து அவங்களுக்கு ஒரு திருப்திப்படுத்தி பட்டுக்கலாம். இந்த அறிக்கையை பல முறை படித்து பா சினிமா விட்டு விலகி போறார் போல. பத்மபூஷன் பட்டம் கொடுத்த பிறகு அவர் வந்து சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. குற்றச்சாட்டுகள்ல வேண்டாதவர்கள் எடுத்து விட்ட விஷயம்தான். அப்போ முப்பது ஆண்டு காலம் முடிச்சுட்டு இன்னொரு கூடுதலாக இன்னொரு மூணு வருஷம் அவர் கடந்துற போது பத்மபூஷன் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த ஒரு அறிக்கையை வந்து அவர் வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில வெளியிட்ட கடைசியா ட்விஸ்ட் என்னன்னு கேட்டா ஒரு ரெண்டு லைன் சொல்றாரு இல்லையா, சினிமா விட்டு விலகி போயிட போறாரா அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. சினிமா விட்டு விலகலை, ஆனால் அவருடைய கெரியர்ல வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை படம் நடிக்கிறாரு, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு படம் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு எங்கிட்டே ஆதங்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க இதே பகுதியில். சினிமாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்படிட் பண்ணி ஜெயிக்கணும். எவ்வளோ நெருக்கடி பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு நெருக்கடி இருக்கு. ஒரு பக்கம் சினிமாவில் வந்து தக்க வைக்கிறதுன்னு இருக்கு தன்னுடைய பொசிஷனை. அவர் ஒன்றும் சூப்பர் ஸ்டார்னு எப்பவுமே வந்து சூட்டிக்கிட்டு கிடையாது. ரஜினி ரசிகர்கள் ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள், இந்த ரெண்டு ரசிகர்களுமே வந்து அஜித்துக்கு ரசிகர்களாக இருப்பாங்க. இதுதான் பலம். ரசிகர்களை நான் வந்து எந்த காலத்திலும் நான் பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து விஜய்க்கு வந்து ஒரு மேற்கோளாக இருக்கும். ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் தொண்டர்களாக மாற்றலை, என்னோட சுயநலத்துக்காக நான் மாற்றலை. ஜெயலலிதான்ற மிகப்பெரிய ஆளுமை வந்து சினிமாவில் இருக்கிற யாரையும் வந்து தனக்கு வந்து வாரிசா வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. தானாக போனவங்க இருக்கிறாங்க, விலகினவங்களும் இருக்காங்க. ஆனால் அஜித் அவர்களை வந்து அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு எனக்கு ஒரு மகன் இருந்தால் உங்களை மாதிரி தான் இருப்பான் அப்படின்றது உச்சபட்சமான ஒரு வார்த்தை.
சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நடிகர் அஜித் சமீபமாக இப்போ ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. என்னன்னா முப்பத்தி மூணு வருட சினிமா பயணம், குடும்ப அன்புகளை பகிர்ந்து ஒரு அறிக்கை மாதிரி ஒன்று விட்டிருக்காரு. அதோட நோக்கம் என்ன?
உள்நோக்கம் எதுவும் இல்லை. பலரும் அந்த அறிக்கையை படிச்சுட்டு எப்படின்னா சினிமா விட்டு விலகி போயிட போறாரா அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. சினிமா விட்டு விலகலை, ஆனால் அவருடைய கெரியரில் வந்து சினிமான்றது ஒரு முதல் இருந்தது. இப்போ வந்து அவருடைய ஆம்பிஷனான ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அதீத ஈடுபாட்டோட கார் பந்தயத்தில் ஈடுபடுறாரு. இதுதான் நம்ம சரியாக ஒரு அஜித் அவர்களை புரிஞ்சுக்கணும்னா இப்படி தான். அவருக்கு ஏற்கனவே ஆம்பிஷன் இருக்கலாம், ஆனால் ப்ரொஃபஷனல் வேறு, ஆம்பிஷன் வேறு.
ஓ.
ப்ரொஃபஷனல் வந்து தொழில், அந்த தொழிலை ஈடுபாட்டோடு வந்து முப்பத்தி முப்பத்தி மூன்று வருடங்கள் அவர் முடிச்சிருக்கிறாருன்றதை அவர் சொல்கிறாரு. அதே சமயத்தில் பலரும் ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாங்க. என்னென்னு கேட்டால், அவர் கார் பந்தயத்தில் ஒரு ஆம்பிஷனு, அதனால் கார் பந்தயத்தை முழுமையாக ஈடுபட்டு சினிமா விட்டு அவர் விலகி போயிட போகிறாரு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அந்த ரசிகர்கள் மத்தியில், அதுவும் சாதாரண ரசிகர்கள் ஒரு என்ன சொன்னால் அஜித் மீது மிகவும் பற்றும் பாசம் கொண்ட ரசிகர்கள். அஜித் அவர்களுக்கு மாதிரி ரசிகர்கள் வேறு எந்த நடிகருக்கும் இருக்காது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு படமாவது நடித்தா போதும் எங்களுக்கு, வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை படம் நடிக்கிறாரு, மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு படம் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு எங்கிட்டே ஆதங்கப்பட்டவங்களா இருக்கிறாங்க இதே பகுதியில்.
ஆனால் அவர் இந்த மாதிரி பதிவிட்டு இருந்தாலுமே கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேறார்ல சார் ஒரு படத்துக்கு.
இல்லை, முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்ல. ஒரு மனிதனுடைய கெரியரில் வந்து ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் வந்து அவர் பணியாற்றிட்டாரு. ஓய்வு காலம்னு ஒன்று கண்டிப்பாக அவசியம் தேவைப்படும் தான். ஆனால் அந்த ஓய்வு காலத்தை கூட அவர் என்ன நினைக்கிறாருன்னா ஒரு பாதியாக பிரிச்சுக்கிறார். பிரிச்சுக்கிட்டு கார்பந்தயத்தில் பாதியும் ஒரு பாதி வந்து சினிமாவுக்கும் ஒதுக்கி இருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது கதையில் நல்ல கதை அம்சம் உள்ள அவருக்கு பொருத்தமான படங்களை தேர்வு செய்யறதுக்கான ஒரு கால அவகாசம் தேவை. இன்னொரு ப்ரொஃபஷனலில் ஈடுபட்டாங்கன்னா, இப்போது எந்த கெரியராக இருக்கட்டும், நீங்கள் ஒரு கெரியரில் இருக்கிறீங்க, அந்த கெரியர் விட்டுட்டு இன்னொரு ஒரு கெரியர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ரெண்டுத்துலையுமே நீங்கள் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அதை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப வந்து கஷ்டமான ஒரு விஷயம். ஒரே நேரத்தில் ரெண்டு பயணங்களை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து இப்போ வந்து எப்படி வந்து இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, இப்படி சொன்னால் புரியும் உங்களுக்கு. ட்ரெயின்லேயும் நீங்கள் பயணிக்கணும், பஸ்லேயும் நீங்கள் பயணிக்கணும். அப்போ நீங்கள் என்னன்னு கேட்டால் அந்த ட்ரெயினும் பஸ்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சரியான நேரங்கள் அமைஞ்சிருந்தால் தான் உங்களால் பயணிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம் நீங்கள் காத்திருக்கணும். ஒரு ட்ரெயினில் இங்கேருந்து போகிறீங்க, டெல்லி போகிறீங்க, டெல்லியிலேருந்து ஒரு ஃபரிதாபாத் போகிறீங்க, இல்லை வேறு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பஸ்ஸுக்கான ட்ரெயின் அங்கேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து பஸ்ஸில் தான் நீங்கள் பயணிக்கணும். முன்னாடி வந்து டெல்லி வரைக்கும் போயிட்டு டெல்லியிலேருந்து காஷ்மீர் போகணும்னா பஸ்ஸில் போவாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு கேட்டால் வந்து ஜம்மு வரைக்கும் போயிடுவாங்க. ஜம்முலேருந்து ஸ்ரீநகர் போகணும்னா பஸ்ஸில் தான் போய் ஆகணும், ட்ரெயின் கிடையாது. இப்போ எல்லாமே ட்ரெயின் வந்துடுச்சு. அந்த மாதிரி ஒரு பயணம், ரெண்டு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது இப்போ வந்து அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பயணங்கள் இருக்கு அவருக்கு. சினிமா பயணம், இன்னொரு பக்கம் கார் ரேஸ். அப்போ ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் கார் ரேஸ் சும்மா ஒரு ஆம்பிஷனாக ஓட்டிட்டு போகிறது கிடையாது, காம்படிஷன். சினிமாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்படிட் பண்ணி ஜெயிக்கணும். எவ்வளோ நெருக்கடி பாருங்க, ஒரு மனுஷனுக்கு ரெண்டு நெருக்கடி இருக்குது. ஒரு பக்கம் சினிமாவில் வந்து தக்க வைக்கிறதுன்னு இருக்குது தன்னுடைய பொசிஷனை. அவர் ஒன்றும் சூப்பர் ஸ்டார்னு எப்பவுமே வந்து சூட்டிக்கிட்டு கிடையாது. அவருக்கான பேச வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டு கொடுக்காம விட்டு விட்டுவிடாம வைக்கணும் இல்லையா, ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ அப்படி ஒரு பயணம். இன்னொரு பக்கம் இன்னொரு பயணம் கேட்டால் அந்த கார் ரேஸில் காம்படிஷனில் கலந்துக்கணும். அப்போ ரெண்டுத்தையும் பயணிக்கும் போது அந்த நேரங்கள் சரியாக தோதா வராதனால தான் சினிமா சில நேரங்களில் தள்ளி போகிறதுக்கான காரணம்.
என்ன இதுன்னா
இது உண்மைதான்.
இதுக்காக தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக இந்த அறிக்கை கொடுத்ததாகவும் கமெண்ட்ல ஒரு சில ரசிகரை படத்தை விட்டு விலக போறார் சினிமாவை விட்டு.
அப்படிலாம் கிடையாது. அவர் எங்கேயுமே இல்லை இல்லை இது வந்து நான் அஜித் சினிமா விட்டு விலகி போயிடுவாரோ, போனால் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறவங்களுக்கு வேணா இது வந்து அவங்களுக்கு ஒரு திருப்திப்படுத்தி பட்டுக்கலாம். இந்த அறிக்கையை பல முறை படிச்சு பா சினிமா விட்டு விலகி போறார் போல. அஜித் எங்கேயுமே வந்து அந்த அறிக்கையில வந்து நான் சினிமா விட்டு விலகி போறேன்னு சொல்லலை. முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் நான் பணியாற்றிட்டேன். இது கூட இந்த அறிக்கை எதுக்குன்னா, பத்மபூஷன் பட்டம் கொடுத்த பிறகு அவர் வந்து சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. குற்றச்சாட்டுகள்ல வேண்டாதவர்கள் எடுத்து விட்ட விஷயம்தான். அவர் வந்து அந்த பட்டம் வாங்கிட்டாரு, அதை வந்து யாருக்கிட்டையும் வந்து அதுக்கான ஒரு விழா நடத்தணும். நியாயமா நியாயமா வந்து ஒரு நடிகர் சங்கங்கள் சார்போ அல்லது வந்து சினிமா துறையை சார்ந்தவங்களோ ஒரு விழா நடத்தி கௌரவிப்பாங்க. கடந்த காலத்தில் நடந்திருக்கு, சிவாஜி அவருக்கு நடந்திருக்கு, கமல் அவருக்கு நடந்திருக்கு. ஒரு விழா எடுத்து அந்த விழா மூலமாக ஒரு சின்ன அளவுலாவது ஒரு விழா நடக்கும். அதை சம்மந்தப்பட்ட ரசிகர்கள் நடத்துவாங்க, இல்லை சினிமா துறையை சார்ந்தவங்க நடத்துவாங்க, இல்லை நடிகர் சங்கம் நடத்துவாங்க, இப்படி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இவர் எந்த விழாலையும் கலந்துக்கல. பொது அதாவது மற்ற விழாலையாவது இதை எடுத்து பேசுவாங்க. ஆனால் அஜித் அவர்கள் அது கூட வாய்ப்பு தரவே இல்லை யாருக்கும். இதை வந்து அவர் போனார், ஏதோ இந்த ஸ்கூலில் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா எடுத்துன்னு போயிட்டு நேராக கொண்டு போய் பீரோவில் வைப்பாங்கல்ல, நம்மளாம் அப்படி தானே செய்வோம். ஸ்போர்ட்ஸில் போய் கலந்துப்போம், சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, நேராக கொண்டு வந்து அம்மா அப்பா கிட்ட காட்டுவோம், ஸோ குடும்பத்தில் காமிச்சிட்டு கொண்டு போய் லாக்கரில் வச்சிருவோம் இதானே. அந்த மாதிரி தான் அவர் பண்ணார். பத்மபூஷன் பட்டம் வந்து வாங்கிட்டு அதை வந்து வந்து குடும்பத்திட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ஒரு கடிதம் மூலமாக நான் வந்து ரசிகர்களுக்கும் ஒரு நன்றி சொன்னேன், அவ்வளோதான். பெரிய அளவில் விழாலாம் எதுவும் எடுக்கவே இல்லை. அதை அவர் விரும்பலை, மேடை ஏறுறதையும் அவர் விரும்பலை. அப்போது பலருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து வேற தோரணையில சொல்லலாம் இல்லையா, தலைக்கணம் அப்படி இப்படின்னு எடுத்து விடலாம் இல்லையா. அந்த சூழ்நிலை அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் நான் கடந்துட்டேன், எனக்கு வந்து இந்த குடும்பத்தினருக்கும் உங்களுக்கும் என்னை வந்து ஊக்கப்படுத்துகிற உங்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன்னு சொல்றாரு. அவ்வளோதான் சாராம்சம். ஸோ இதை வந்து வேற வகையில் வந்து சிலர் வந்து எடுத்து விடுறாங்க, அவ்வளோதான்.
சார் அதே மாதிரி சினிமாவோட பின்புலம் வந்து நான் யாரோட சிபாரிசுலையும் வரலை, நானாக என்னோட உழைப்பை போட்டு நிறைய தோல்விகள் வெற்றிகள்.
அது உண்மைதானே
ஆனால் ஒரு சில பேச்சும் இருக்குல்ல சார், அடிப்படை எஸ்பிபி சன் மூலியமாக நிறைய ஆடுகள் அவங்க மூலியமாக வந்து தான் சினிமாவுக்கு வந்ததாகவும் ஒரு இது இருக்குல்ல.
இல்லை சார்? இது நீங்கள் சொல்ல இங்கே சிபாரிசுன்றது வேற இருக்கு, செதுக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் பில்லா படத்தை சொல்லிப்பார், என்ன நானே செதுக்கிக்கிட்டேன்னு சொல்றது. யாருடைய சிபாரிசுன்றது, சிபாரிசு என்பது வேற, ஒரு வாய்ப்பு தர்றதுன்னு வேற. இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க கேட்டால் வந்து வாய்ப்பு வந்து நீங்கள் நேரடியாக, இப்போ நீங்கள் சினிமா இயக்குனர், நீங்கள் எனக்கு நேரடியாக வாய்ப்பு தர்றதுன்னு கேட்டால் சிபாரிசு கிடையாது. ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட கொண்டு வந்து என்னை அறிமுகப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, சரியாக புரிஞ்சுக்கணும் இதை. இப்போ வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, சார் ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஹீரோவை போட்டு நீங்கள் எடுங்க, ரொம்ப நல்லா நடிப்பார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா அது சிபாரிசு. நீங்கள் நேரடியாக வரேன் சார் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் எனக்கு வாய்ப்பு தரீங்க, அது சிபாரிசு கிடையாது. அதை சரியாக புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் அவங்க அப்பாவோ அண்ணனோ தம்பியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்குறதுக்கு, இப்போ உதாரணத்துக்கு ஜெயம் ரவி எடுத்துக்கிட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன், ஜெயம் ரவி வந்து அவங்க அண்ணன் தான் வந்து இயக்குனர் வாய்ப்பு தராரு, சரிங்களா? அந்த மாதிரியும் இருக்கு கிடையாது. அதாவது குடும்பத்தினரும் கிடையாது, வெளிநபர்களும் வந்து சிபாரிசு பண்ணவே இல்லை. அப்போது அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுது, அந்த வாய்ப்பின் மூலமாக அவர் வந்து தன்னை வந்து திறமையை வெளிக்காட்டுறாரு. அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உயர்ந்து போகிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ உதாரணத்துக்கு இப்போ விஜயகாந்த் அவர்கள் எடுத்துங்க, கடுமையான உழைப்பாளி, சினிமாவில் உழைச்சி முன்னேற மனுஷன்தான். ஆனால் அவருடைய கெரியரில் வந்து வழிகாட்டுதலுக்காக இருந்தார். யார்? ஆசிய இப்ராஹிம் ஒருத்தர் வழிகாட்டுதல் தான். ஒரு படத்தில் வில்லனா கூப்பிட்றாங்க, சோர்வடைஞ்சிடறாரு, வாய்ப்பு தேடி வாய்ப்பு கிடைக்கல. அப்போ விஜயகாந்த் என்ன சொல்றாருன்னா வில்லனா நடிக்கலாம்னு சொல்லிட்டு முரட்டுக்காளை படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஏவிஎம் கிட்ட இருந்து அட்வான்ஸ் கூட வாங்கிடுறாரு.
ஆனால் அவருடைய நண்பர் ஆசை இப்ராஹிம் என்ன சார்னா, வாங்கின அட்வான்ஸை கொண்டு போய் திருப்பி கொடு, நீ உனக்கு வாய்ப்பு இருக்குது, கதாநாயகன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ பேசாம இரு, கொண்டு போய் கொடு. அதே மாதிரி கொடுத்துறாரு. வழிகாட்டுதல் ஒன்று இருக்குது. ஸோ அந்த வழிகாட்டுதல் கூட வந்து அஜித்துக்கு கிடையாது, யாருமே கிடையாது. வழிகாட்டுதல் தப்பு கிடையாது, சிபாரிசு ஒன்றோட சொல்லலாம், அட்லீஸ்ட் வழிகாட்டுதலாவது இருக்குல்ல. அந்த வழிகாட்டுதல் கூட அஜித்துக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு ஆசை இப்ராஹிம் ராவுத்தர், இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ரஜினிகாந்த் அவர் பொறுத்த கேட்டால் பாலச்சந்தர் நீங்கள் சொல்ல முடியும். வெறும் இயக்குனர் அறிமுகம் மட்டுமே கிடையாது, அவரை வழி நடத்துனதே வந்து ரஜினிகாந்த் அவர்களை வழி நடத்துனதே வந்து பாலச்சந்தர் தான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாலச்சந்தர் பண்ணார், அதை அவர் மறுக்கவே மாட்டார். அட்வைஸாக இருந்தாலும் சரி, அரசியலுக்கு வர நுழையும் போது கூட அட்வைஸ் கொடுத்தாரு, உனக்கு அரசியல் செட் ஆகாது. யார் சொன்னது? பாலச்சந்தர் சொன்னது. யார்? ரஜினிக்கு, உனக்கு அரசியல் செட் ஆகாது. அவருக்கு அப்புறம் அவர் இறந்த பிறகு கூட ஒரு அரசியலுக்கு வந்து வரேன்னு சொல்லி அதுக்கப்புறம் பின்வாங்கினார். ஸோ இதெல்லாம் நடந்தது. அந்த வகையில் வந்து அஜித் அவர்களுக்கு சிபாரிசு இல்லை, வழிகாட்டுதல் கூட கிடையாது. வாய்ப்பு வழங்கப்படுது, அதை பயன்படுத்திக்கிட்டாரு. இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா, எந்த பாரபட்சம் இல்லாமல் சொல்லணும்னா, வேணா ஒரு மேடையில் ரஜினி, விஜய், அஜித் மூணு பேருமே வர வச்சிருவோம். மூணு பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நுழையும் போது யாருக்கு கரகோஷம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு தான். இது எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே ஒரு மேடையே அனுபவமாக இருக்குது. ரஜினி அவர்கள் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு படம் எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் உழைச்சால் கூட அவருக்கு இருக்கிற அந்த அந்த ஃபேன் பேஸ் சொல்லுவாங்க, அந்த ரசிகருடைய அந்த படை, அந்த படையை சொல்லி விஜயோட படையை விட கூடுதலான படை இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? இந்த இடத்துல நீங்கள் காரணம் கேட்கணும். ரஜினி ரசிகர்கள் ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள், இந்த ரெண்டு ரசிகர்களுமே வந்து அஜித்துக்கு ரசிகர்களாக இருப்பாங்க. இதுதான் பலம். கூடுதலாக எங்கேருந்து வந்துட போறதில்ல, ஆகாயத்திலிருந்து குதிக்க போறதில்ல. ஏற்கனவே இருக்கிற த வந்து பாருங்க, என்ன அறியாம தலைன்னு வருது. அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்களும் அஜித் படத்தை பார்ப்பாங்க, விஜய் ரசிகர்களும் அஜித் படத்தை பார்ப்பாங்க. இதுதான் வந்து அஜித்தோட இந்த முப்பத்தி மூன்றாண்டு கால உழைப்பின் பலன்.
அதே மாதிரி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கார் சார், இதை வந்து நான் கொண்டாடுறதுக்கோ மகிழ்ச்சி படுறதுக்கோ நான் எழுதலை. அப்போ என்ன தான் சொல்ல வர்றாரு? இப்போ
இல்லை, இது எதுக்கு சொல்கிறேன்னா, முப்பத்தி மூன்று ஆண்டு காலம்ன்றது உங்களுக்கு தெரியும். என்ன ஆவரேஜாக வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ்லேயோ அல்லது ஒரு ப்ரைவேட் சர்வீஸ், எந்த சர்வீஸ் இருந்தாலும் உழைப்போட அந்த ஓய்வு காலம்னு ஒன்று இருக்குல்ல, முப்பது ஆண்டு காலம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஓய்வு காலம் கிடைக்கலாம், கட்டாய ஓய்வு கிடைக்கலாம். சில நேரத்தில் வந்து கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் சொல்லுவாங்க, இல்லை வந்து விஆர் தானா முன் வந்து ஓய்வு பெறுறது, இது இப்படியான விஷயங்கள் நிறைய நடக்கும். இப்போ கிரிக்கெட்டில் நீங்கள் எடுத்துங்களேன், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ரிட்டையர்மெண்ட் காலம் தான் அந்த முப்பது ஆண்டு காலம். ஆனால் முப்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் போனஸ் பீரியடுன்ற மாதிரி தான் அந்த முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு இதெல்லாம்.
ஒரு கெரியரில். அந்த வகையில் கேட்டால் ஒரு இது வயதின் அடிப்படையில் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நீங்கள் அப்படி தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அப்படி பார்த்தா ரஜினி நடிக்கிறாரு இன்னும் அப்படின்னா, நான் வயது அடிப்படையில் நான் சொல்ல, பொதுவாக வந்து ஒரு சர்வீஸில் இருந்தாங்கன்னா ஒரு முப்பது ஆண்டு காலம்னா அது ஓய்வுக்கு அடுத்த ஸ்டெப். அது ஓய்வு ஓய்வு பெறலாம், இனிமேல் ஓய்வு பெறலாம். ஓய்வு பெற தகுதியான வயது சாரி காலம் எதுன்னு கேட்டிங்கன்னா முப்பது ஆண்டு காலம், பணிக்காலம் அப்படி சொன்னால் சரி, பணிக்காலம். அப்போ முப்பது ஆண்டு காலம் முடிச்சுட்டு இன்னொரு கூடுதலாக இன்னொரு மூணு வருஷம் அவர் கடந்துரு போது பத்மபூஷன் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த ஒரு அறிக்கையை வந்து அவர் வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில் வெளியிட்ட கடைசியாக ட்விஸ்ட் என்னன்னு கேட்டினா ஒரு ரெண்டு லைன் சொல்றாரு இல்லையா, அதுதான் நீங்கள் கவனிக்கணும். என்னன்னா, என்னுடைய சுய ஆதாயத்துக்காக சுய லாபத்துக்காக ரசிகர்களை நான் வந்து எந்த காலத்திலும் நான் பயன்படுத்திக்கல அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து விஜய்க்கு வந்து ஒரு மேற்கோளாக இருக்கும். இப்போ ரஜினி அவர்கள் கூட அரசியலுக்கு வரேன்னு சொன்னார், ஆனால் வந்து பின்வாங்கிட்டார். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் ரஜினி அவர்கள் வந்து அரசியலுக்கு வராமல் சினிமாவிலே இருக்கலாமே அப்படின்னு ஒரு இருக்கு. அந்த மினிமம் ரசிகர்கள் இருக்கிறாங்களே, குறைஞ்சபட்ச ரசிகர்கள், அவங்களுடைய உணர்வுக்கு அவர் மதிப்பு கொடுத்தார் ரஜினி. அதுக்கு பிறகு விஜய் இப்போ வராரு. அந்த விஜய் வரும்போது கேட்டால் பல ரசிகர்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில குறிப்பிட்ட சதவீதத்தில் விஜய் வந்து சினிமாவிலே இருக்கலாமே, ஏன் சினிமா விட்டு இவர் வந்து போறாரு, இவரை எல்லாரும் நடுரோட்டில் நிறுத்த போறாங்கன்னு சொல்லி சில குறிப்பிட்ட ரசிகர்கள் பேசுறாங்க. ஆனால் அந்த ரசிகர்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமுக ஒருமுகப்படுத்தி அவர்கள் தொண்டர்களாக மாத்துறாரு. தொண்டர்கள் மாறினா தலைவர் ஒருத்தர் இருக்கணும், அந்த தலைவர் தான் விஜய். ஆனால் அதை கூட நான் பண்ணலைன்றது தான் இவருடைய பொருள். ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் தொண்டர்களாக மாற்றலை, என்னுடைய சுயநலத்துக்காக நான் மாற்றலை இல்லையா. இப்போ ஒரு கெரியரில் வந்து அடுத்த ஸ்டெப்புனா என்னம்மா, சினிமா. சினிமா இப்போ இப்போ விஜய் எடுத்துங்க, வெளிப்படையாக பேசணும் எல்லாத்தையும்.
ஓகே,
விஜய்க்கு வந்து சினிமாவில் ஒரு புகழ் இருக்குது, பணம் மிகுதியாக இருக்குது. ஏன்னா அவர் தான் நம்பர் ஒன்லாம் இப்போ சொல்லிக்கிறாங்களே சில பேர், பணம் இருக்குது.
ஆமாம், நம்பர் ஒன் நடிகராக
அப்போ பணம் புகழ். மூணாவதாக எது இல்லை அங்கே? அதிகாரம்.
அதிகாரம்.
அதிகாரம் இல்லை. பணம் இருக்குது, புகழ் இருக்குது, ஆனால் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த அதிகாரத்தை அடையணும். அப்போ அதுக்கு என்ன வழி? அரசியல். அந்த மாதிரியான ஒரு கெரியர் முன்னேற்றத்துக்கு கூட நான் உங்களை பயன்படுத்திக்கல, உண்மை இது. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து ஜெயலலிதான்ற மிகப்பெரிய ஆளுமை வந்து சினிமாவில் இருக்கிற யாரையும் வந்து தனக்கு வந்து வாரிசா வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. சினிமாவில் இருக்கிற யாரையும் வந்து அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. தானா போனவங்க இருக்கிறாங்க, விலகினவங்களும் இருக்காங்க. ஆனால் அஜித் அவர்களை வந்து அரசியலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு எனக்கு ஒரு மகன் இருந்தால் உங்களை மாதிரி தான் இருப்பான் அப்படின்றது உச்சபட்சமான ஒரு வார்த்தை. ஜெயலலிதா அவர்கள்கிட்ட ரெண்டே பேர் தான் வந்து இப்படியான ஒரு ச ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினதே. மகன், எனக்கு ஒரு மகன் இருந்தால் உங்களை மாதிரி இருப்பான் அப்படின்னு வந்து சொன்னான் அந்த வார்த்தை. இன்னொன்று ஓபிஎஸ் சொன்னாங்க, இது மாதிரி ஒரு தொண்டர் கிடைக்கிறதுக்கு எனக்கு வந்து நான் வந்து பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒபீடியன்ட் இவர்.
இப்போ இந்த அளவுக்கு வழி இருந்தால் ஒரு அரசியலுக்கான அந்த பாதையை தேர்ந்தெடுக்காததுக்கா
இல்லை, அவர் விரும்பலன்றாரு. இதுதான் நம்ம புரிஞ்சு இந்த அறிக்கையில நம்ம புரிஞ்சுக்கிறது கேட்டா, என்னுடைய சுயலாபத்துக்காக நான் வந்து உங்களை நான் வந்து பயன்படுத்திக்கல, அப்படின்றது கேட்டால் வந்து எந்த வகையிலும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் உங்களுக்கு. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு உலக அளவில் எந்த ரசி எந்த சினிமா நடிகரும் இப்படி அட்வைஸ் பண்ணதே கிடையாது. நீங்கள் உங்கள் குடும்பத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த சொன்ன வார்த்தை. அதுக்கப்புறம் என்னை தலைன்னு சொல்லாதீங்க, தலைன்னு சொன்னாலே தலைவர் தானே அடுத்த கட்டம். ஸோ தலைன்னு சொல்லாதீங்கன்னு சொன்ன அந்த வார்த்தை எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் இந்த மாதிரி தனக்கு கிடைக்கிற புகழை கூட வந்து ஒரு விரும்பாமல் எளிமையாக இருக்கிறது, அந்த புகழை தவிர்த்துக்கிறது. இங்கே வந்து அதிகாரம் கிடையாது, இங்கே புகழ் கிடைச்சிச்சு, பணம் கிடைச்சிச்சு, அதிகார தேடுதல்னு ஒன்று இருக்குது விஜய் கிட்ட. ஆனால் இவர்கிட்ட என்னன்னா இருக்கிற புகழையே வந்து தன்னை வந்து அதை வந்து முழுமையாக எடுத்துக்காம அதை தவிர்க்கிறது ஒன்று இருக்குல்ல. தலைன்னு சொன்னால் இப்போ பெரிய சபையில் வாங்க தலைவரேன்னு சொன்னால் அப்போது நம்மள அறியாமே நமக்கு ஒரு ஒரு கீழே வந்துடும் இல்லையா? பெரிய சபையில் வந்து பெரிய கைத்தட்டலோட தலைவர் வருகிறார் அப்படின்னு சொன்னால் அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து பெருமைப்படுத்துறாங்க. அப்போது தனக்கு கிடைக்கிற பெருமையும் புகழையும் கூட அவர் வந்து ஒரு அளவோடு வச்சுக்கணும்னு நினைக்கிறார், தவிர்க்கணும்னு நினைக்கல. அது அன்பின் மிக
அதில் கூட முன்னிலையில் அவர் தான் இருக்கார். ஏன்னா அந்த அறிக்கைக்கு அப்புறம் தான் கமலஹாசனும் உலகநாயகன் என்ற பட்டம் வேணான்ட்டு அவரும்.
அதுதான் சொல்கிறேன். இப்போ உலகநாயகன் வந்து எவ்வளோ காலமாக சொல்லிட்டு இருந்தாங்க, உலகநாயகன் உலகநாயகன் சொல்லி கிண்டல்லாம் பண்ணாங்க. இல்லை இன்னைக்கு அவர் என்ன சொன்னிருக்கான், ஒன்று அஜித்குமார் சொல்லுங்க, இல்லைன்னா வந்து ஏகேன்னு சொல்லுங்க, எனக்கு அந்த அடைமொழி வேணான்றாரு. நேற்று வரைக்கும் வந்து நேற்று நடிக்க வந்தவன் கூட ஒரு அடைமொழி போட்டு போட்டுக்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். அடிஷனலாக ஒரு பேரை சேர்த்துக்கிறது, அது பெருமைக்குரிய பேர் வேற, சரிங்களா? பெருமைக்குரிய பேரை சேர்த்துக்கிறதுன்றது ஒன்று இருக்குது. பெருமைக்குரிய பேர்னா இந்த மாதிரியான மக்கள் செல்வர், மக்கள் தலைவர், மக்கள் தளபதி,
அதாவது இப்போ நடிக்கிறவங்க தாண்டி நடிப்புக்கே வராத ஒரு சிலர்லாம் அந்த பட்டத்தை வச்சு சர்ச்சையை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
அதுதான் நான் சொல்கிறேன் சார். நம்ம எடுத்துங்க சார், வாட்டர் மெலான் சார் எடுத்துங்களேன். வாட்டர் மெலானுக்கு பிரச்சனை வந்து சார் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வாட்டர் மெலான் வந்து பார்த்தீங்கன்னா சாயம் கலந்து கெமிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு, உங்களுக்கு தெரியும். அப்புறம் கோர்ட்டே போய் அதை வந்து ரிசர்ச் பண்ணி கிடையாதுன்னா அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு இது வந்துச்சு. ஸோ வாட்டர் மெலானுக்கே பிரச்சனை வந்து கூட இந்த வாட்டர் மெலான் சார் வந்து அதை பற்றி பேசவே இல்லை. ஆனால் பேர் மட்டும் வாட்டர் மெலான் சார். அந்த வாட்டர் மெலானை வச்சு பல போஸ்ட் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அது வாட்டர் மெலானுக்கே ஒரு பிரச்சனை வந்தபோது யாரும் அதை பற்றி பேசவே இல்லை. ஸோ அதனால இது ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். நேற்று அடிக்க வந்தவங்க கூட வந்து ஒரு அடைமொழி வச்சுக்கிறாங்க ஏதோ ஒன்று. ஆனால் அந்த வகையில் வந்து ஏகேன்ற பேரை கூட சுருக்கிக்கணும்னு ஏகேன்னு சொல்லுங்க, இல்லை அஜித்குமார் சொல்லுங்க, இந்த அடையாள மொழிகள் வேண்டாம், அடைமொழி வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது பெருந்தன்மை தான்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி சார்.